அப்பா என்னப்பா செய்கிற சண்டே?
சிக்கன் கிரேவிடா.
சிக்கன் கிரேவியா? சரி ஓகே.
ஆமாம், நான் என்னோடய ஸ்டைலில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன்.
ஆ சரி. ஆ.
கடல் எண்ணெய், அதுக்கு தேவையான அளவு 1 கிலோ சிக்கன்.
1 கிலோவா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு தேவையான அளவு ஒரு 175 ml கடல் எண்ணெய்.
சரி ஓகே. ஆ சரி.
அது எண்ணெய் சூடாகட்டும்.
சரி. இப்போ எண்ணெய் சூடாயிட்ட மாதிரி தெரியுது.
எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ பட்டை, இது சோம்பு, கிராம்பு, அந்த தேவையான இதெல்லாம் பட்டை வகையெல்லாம் போட்டுடலாம்.
ஆ போட்டாச்சு.
போட்டாச்சா? ஒரு 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும், அதை சேர்த்துப்போம்.
ஆ சரி.
சேர்த்து இதை நல்லா வதக்க வேண்டியது.
ஆ. அப்பா எப்போ கருவேப்பிலை பார்த்த?
வெங்காயம் அது முதல்ல சேர்த்துட்டேன், நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ
கருவேப்பிலை சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும் வெங்காயம் வதக்க சொல்லுவேன். இப்போ என்ன பண்ணால் வெங்காயம் வதங்கிடுச்சுல்ல, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
சரி. ஆ.
இதுதான் முக்கியமானது.
ஆ பேஸ்ட்டு.
இது சேர்த்து இதை நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் பாருடா நல்லா வதங்கிடுச்சா?
ஆ வதங்கிடுச்சு.
இந்த சமயத்தில் ஒரு 2 பெரிய தக்காளி.
தக்காளி.
ஆமாம், வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கணும், தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும்.
ஆ.
2 பெரிய தக்காளி சேர்த்து அதையே நல்லா ரெண்டுமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கணும்.
ம். ஆ.
ஓகேவா?
ம் ஓகே.
வதக்கிட்ட பிறகு என்னென்ன செய்யணும் சொல்கிறேன். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுடா. இப்போ நம்ம வந்து நல்லா கழுவி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சு சிக்கனை சேர்த்துப்போம்.
ஆ ஓகே. வாவ், சிக்கன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஓகேவா? ஆமாம், சிக்கன் நல்லாயிருக்கும்.
ஆ.
அப்படியே ஒரு கிலோடா, நான் முதல்ல சொன்னேன், மறந்துட்டியா?
எத்தனை கிலோ? ஆமாம் மறந்துட்டேன்.
அதுதான். இதை சேர்த்துட்டு என்னென்ன மசாலா சேர்க்கணும்னு பார்க்கலாம்.
ஆ.
வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கறியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டோம்டா.
ஆ.
இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே.
முதல்ல சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துப்போம்.
ஆ.
அப்புறம் கரம் மசாலா, ஆமாம், அது ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் முக்கியமாக எது மட்டும் சேர்த்துக்கணும்.
கரம் மசாலா. சரி.
அடுத்து வந்து நம்ம வீட்டில் அரைக்கிறோம்ல குழம்பு மிளகாத்தூள், அது ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் முக்கியமானது.
ஆமாம். அவ்வளோதானா?
ஆமாம், இது வரைக்கும் போட்டு நம்ம கலரிடுவோம் நல்லா.
ஓகே.
இதை எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணியாச்சுடா, மிக்ஸ் பண்ணியாச்சு மசாலாலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம்.
ஆ. கல்லுப்பு சேர்க்குற?
கல் உப்பு தான் சேர்க்கணும், சால்ட்லாம் சேர்க்கக்கூடாது.
ஓ சரி.
ஓகேவா?
ஆ.
அந்த மாதிரி கோழிக்கறி கூட லைவாக வாங்கிக்கணும். ஏற்கனவே வெட்டி வச்சதெல்லாம் வாங்கக்கூடாது. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்கும்ல, அதனால் போயிட்டு உயிரோடு ஒன்று போடுங்கன்னு சொல்லி வாங்கி ஒரு அரை மணி நேரம் லேட்டாகும், அவ்வளோதான்.
ஆ ஓகே. ம் ம். சரி.
வாங்கிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம கண்ணெதிர்க்க நல்ல கோழியாக வாங்கின மாதிரி இருக்கும்.
Okay okay.
அது மாதிரிலாம் செஞ்சோம்னா நம்ம நம்பிக்கையாக சாப்பிட்லாம், குழந்தைங்களும் கொடுக்கலாம்.
சரி. ஓகே.
ஓகேவா? இது கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே விட்டுடலாம். நம்ம நல்லா கலரிட்டு இருந்த கறியை இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம்.
ஆ.
அந்த கறி முங்குற அளவு தண்ணி சேர்த்தா போதும். ஓகேவா?
ஓகே. இப்போ கரெக்டாக இருக்குது.
ஆமாம், ஊற்றிட்டு கிளறி விட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டோம்னா நல்லா வந்து சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும்.
ஆ. ம். ஆ ஓகே.
ஓகேவா?
ம்.
ம் தம்பி,
ஆப்பா ரெடியா?
ரெடி ஆகிடுச்சு பாரு.
ஆஹா.
ஓகேவா?
ம்.
அப்படியே இதில் பெப்பர் கொஞ்சம் அப்படியே தூளாக்கி மேலே தூவிக்க வேண்டியது தான்.
ஆ.
அருமையான சிக்கன் கிரேவி தயார்.
பீஸ்லாம் தூக்கி காமிங்க.
ம்
ஆ ஓகே.
ஓகேவா?
ஆ.
Arun, chicken gravy ready.
ஆ ரெடியாப்பா? ஆ.
இந்த சாப்பிடு இன்னைக்கு லைட்டாக.
ம்.
ஓகேவா? மீன் குழம்பும் இருக்குது.
ஓகே. ம். ஓகே Okay okay.
சங்கரா மீன் குழம்பு. Okay, அப்படியே நல்லா பிசைஞ்சு ஒரு புடி.
ம்.
எப்படி?
செம்மையாக இருக்குல்ல கிரேவி.
ம்.
ம் ஓகேப்பா.
சிக்கன் பார்.
சரி ஓகே.